ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ கேட்க போகிற கதை அலட்சியம் வேண்டாம். ஒரு கிராமத்தில் 2 பேர் புதுசாக முட்டை கடை திறக்கணும்னு நினச்சாங்க. அதுக்காக தேவையான முட்டைகளை பக்கத்து கிராமத்து சந்தையில் இப்போ வாங்கிட்டு வரத்துக்காக மாட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்புனாங்க. முதல்ல முட்டையை வாங்கி வைக்கிறதுக்காக 2 பேருமே பெட்டி வாங்கணும்னு நினச்சாங்க. ஒருத்தன் என்ன பண்ணான்னா 10 ரூபாய்க்கு பெட்டி வாங்கினான். ரெண்டாவதாக இருக்கிறவன் 10 ரூபாய்க்கு ஒரு பெட்டியும் 2 ரூபாய்க்கு பூட்டும் வாங்கினான். இதை பார்த்துட்டு இருந்த முதலாள், இவன் ஏன் தேவையில்லாமல் 2 ரூபாய் வீணாக்கி பூட்டு வேற வாங்குறான் அப்படின்னு நினச்சான். 2 பேரும் அவங்களுக்கு தேவையான முட்டைகளை வாங்கிட்டு அந்த கிராமத்துக்கு திரும்பி வந்தாங்க மாட்டு வண்டியில். வெயில் ரொம்ப ஓவராக இருந்ததுனால பக்கத்தில் இருக்கிற மரத்தடியில் வந்து மாட்டு வண்டியை நிறுத்திட்டு 2 பேரும் பக்கத்தில் ஒரு ஆறு ஓடிட்டு இருந்தது, அதில் தண்ணி குடிக்க போனாங்க. தண்ணி குடிச்சிட்டு திரும்பி வந்தால் அங்கே இருக்கிற குரங்குங்க என்ன பண்ணுச்சுன்னா, பூட்டு போடாத பெட்டியில இருந்து முட்டைகளை எடுத்து எடுத்து வீசி நாசமாக்கிட்டு இருந்தது. இருவரும் குரங்களை வந்து விரட்டி அடித்து வண்டியை பார்த்தபோது பூட்டு போடப்பட்ட பெட்டியில் இருக்கிற முட்டைகள் வந்து ரொம்ப பத்திரமா இருந்தது. பூட்டு போடாத பெட்டியும் பாதி முட்டைகள் வந்து நாசமாக இருந்தது குரங்குனால. இதை பார்த்த முதல் ஆள் சொன்னால், ஒரு சின்ன பூட்டு வாங்கி போட்டிருந்தா ஏன் முட்டைகளும் ரொம்ப பத்திரமா இருந்திருக்கும்ல அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டான். இந்த மாதிரி தான் நம்மள பலர் வந்து யானையை வாங்குவோம், அங்குசம் வாங்கிறதுக்கு ரொம்ப தயங்குவோம். அப்படின்னா அது ஒரு பழமொழியாக சொல்லுவாங்க. அப்போ பெரிய விஷயத்த பண்ணுவோம் தாராளமாக, அதுக்கு தேவையான சப்போர்ட்டிங்கான சின்ன விஷயத்த பண்ண மறந்துடுவோம். அதுதான் சின்ன சின்ன விஷயத்தில் கவனம் இருந்ததுன்னா பெருசாக வர ஆபத்தையோ இல்லை நஷ்டத்தையோ நம்ம தடுக்கலாம். இதே மாதிரி இன்னொரு ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.